வளர்ந்து வந்த ஒரு துறைதான் இந்த அழகுக்கலை என்கின்ற இந்த துறை. இந்த துறையினை மிகவும் லாபகரமான முறையிலே சரியான முறையில் கற்றுக்கொண்டவர்கள் தங்களுடைய வாழ்க்கையில் பல்வேறு வகையான மாற்றங்களை கடந்த காலங்களில் கண்டு வந்தவைகளை எமது வரலாறுகள் சொல்லிக் கொண்டிருக்கிறது.
ஆனா இந்த மண்ணை போல ஒரு ஆணின் துணை மூலமாக இந்த இடத்துக்கு இவ்வளவு சிறப்பிக்கக்கூடிய மாணவர்களாக காணப்படுறேன்டா நான் இந்த இடத்தை தான் சொல்வேன். காரைதீவு மண்ணில் நடக்கிற இந்த பிரைடல் ஷோவை தான் நான் சொல்லுவேன்.
இக்கட்டான ஒரு சூழ்நிலை, எதிர்ப்புகள் மனிதர்கள் சார்பாக மட்டுமில்ல, காலநிலை சார்பாகவும் எங்களுக்கு இருந்தது. ஆனால் அனைத்தையும் தாண்டி இன்றைக்கு இந்த நிகழ்வை நாங்கள் நிறைவு செய்வதற்கு எங்களுக்கு அனைத்து வகையிலும் ஒத்தாசை புரிந்தவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக்
அவர்களை இதுக்கு உள்வாங்கி இந்த பிராந்தியத்தில் தேவைப்படுகின்ற இந்த அழகு கலையிலே ஒரு சிறப்புற்று விளங்க வேண்டும், எல்லோருக்குமே அது கிடைக்க வேண்டும் என்ற அடிப்படையில் இந்த 3 நாள் பயிற்சி நெறியிலே.
இந்நிகழ்வினை ஏற்பாடு செய்த IBA campus chairman மற்றும் டிரெக்டர் அவர்களுக்கு எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்வதோடு.